வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். எப்போதும் சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு வர்றது பொது பலன்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசா புத்தி பலன்கள். உங்களுக்கு என்ன தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் வரும். மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கார். ஸோ ஆறில் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்போது புதன் வந்து ஆறில் இருந்து சனியுடைய சாகத்தில் இருக்கும்போது கொஞ்சம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ நிறைய பிரயாணங்கள், நிறைய ஊர் விட்டு ஊர் போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள், வேலை விஷயமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. தந்தையுடைய சார்ந்த விஷயங்கள் வந்து கொஞ்சம் அந்த உடல் ரீதியான விஷயங்கள் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் அப்பாவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இரண்டாம் அதிபதி வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. ஸோ குடும்பம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து உங்களுக்கு ஏழில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சி, நல்ல ஏற்றங்கள் இருந்தாலும் தா தாயாருடைய உடல்நலம் சார்ந்த விஷயம் கவனம் தேவை. கொஞ்சம் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறது, வீடு சொத்துக்கள் வண்டி வாங்கணும் கொஞ்சம் வேலை வைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் நான்காம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு வந்து ஆறில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கணும். ஆறில் இருக்கும்போது என்னென்னா தாயோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அங்கங்கே நிறைய பிரயாணங்கள் பண்ணுற மாதிரியான விஷயங்களே நிறைய இருக்கும். சில இடங்கள் நேரங்களில் வந்து ஏதாச்சும் ஒரு இடத்துல வச்சுட்டு காணாமல் போச்சு அப்படின்னு தேடிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துருந்துக்கோங்க, கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதி. ஸோ ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஸோ ஐந்தாம் அதிபதி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழந்தைகளோட விஷயங்கள் வந்து கொஞ்சம் பிரச்சனைகளோ டென்ஷனோ அதனால் குடும்பத்தில் ஒரு சலசலப்புகள் வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஆறாம் அதிபதியான செவ்வாய் இரண்டில் நீச்சமாக இருக்கும். வேலையில் வந்து கொஞ்சம் குழப்பங்களோ சில நேரம் ஏடாவிடம் பேசுகிற மாதிரி விஷயம் நடக்கும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடன் சம்மந்தமான விஷயங்களால் வந்து குடும்பத்திலே வந்து சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டில் இருக்கும்போது திருமணம் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ கணவன் மனைவி உறவுகளையும் வந்து கொஞ்சம் அங்கங்கே சுத்தமான விஷயம் கொஞ்சம் செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. எட்டாம் அதிபதியான சனி வந்து ஒன்பதில் இருக்கும்பொழுது ஸோ உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் அப்பாவுக்கு உங்களுக்கு வந்து கொஞ்சம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். மற்றபடி வந்து தொழில் ரீதியான விஷயங்களை வந்து கொஞ்சம் அபிவிருத்தி பண்ணுறதுக்கான அலைச்சல்களை நிறைய கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பதினொன்றாம் அதிபதி செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும்போது நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள்லாம் கொடுக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் என்ன ஒரு பிரச்சனைனா அது நீச்சமாக இருக்கும்போது கொஞ்சம் ஏடாகூடமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும். அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து ஒரு எமோஷனாக குடும்பத்தில் வந்து சில சண்டை சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் லாபங்களுக்கு எந்த குறையும் இருக்காது. பட் இன்னும் எமோஷனாக இருக்கும். மூத்த சகோதரர் நண்பர்களாக வந்து சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஸோ இதெல்லாமே வந்து ஒரு பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபதி பலன்கள் எப்படி இருக்கும். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபதினா சூரியன் ஏழிலிருந்து அது மூன்றாம் அதிபதியாக இருக்கும்போது அது கேதுடைய சார்ந்தமாக தன் தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா வந்து அந்த சூரியன் அது கேது இருக்கிறதும் பார்த்திங்கன்னா அது மூணாம் அதிபதி சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனைவிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் கொஞ்சம் கருத்து வேறுபாடு கொஞ்சம் டென்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து சந்திர தசாபதினும் சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை நல்ல ஏற்றங்களை நல்ல புதிய ஒப்பந்தங்கள் வருவதற்கான இப்போ குடும்பத்துக்கு தேவையான எல்லா சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்க மிதுன லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதினால செவ்வாய் வந்து இரண்டில் நீச்சமாக இருக்கும்போது பெரிய லாபங்களை கொடுத்தாலும் சின்ன சின்ன வாக்குவாதங்களும் எமோஷன்ஸையும் கொடுத்துரும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா வந்து அது செவ்வாய் சனியுடைய பார்வையோட ராகுவோட தொடர்பில் இருக்கும்போது ரொம்ப எமோட்டாக பேசுகிறது, ரொம்ப ஏடாகூடமாக பேசுகிறது, கொஞ்சம் வல்கராக பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு வந்து பத்திலிருந்து அது வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது வெளிநாட்டில் இருக்கிற நல்ல வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நாட்டில் மறைமுகமான வருமானங்கள், நேரடியான வருமானங்கள் நல்லா இருக்கும். சில நேரங்களில் வந்து வேலை விஷயமாகவும் பிஸ்னஸ் விஷயமாகவும் நிறைய அலைச்சல்கள் இருந்தால் பெரிய வருமானத்தை கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதினு குரு வந்து பன்னிரெண்டில் இருக்கும்போது கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் அலைச்சல்கள் அங்கங்கே வெளியில் சுற்றுறதுனால கொஞ்சம் செலவு வர்றதுக்கான வாய்ப்பு, சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்காக செலவு பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது மிதுன லக்னமாக வந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருந்து அது பத்தாம் அதிபதி தொடர்பில் இருக்கும்போது நிறைய பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயங்கள், நிறைய அலைச்சல்கள், புதிய ஒப்பந்தத்துக்கு அங்கங்கே சுற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள் நல்லாயிருக்கும். வளர்ச்சிக்கான ஒரு பேஸ்மெண்ட்டை கண்டிப்பாக உருவாகிடுங்க. அது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபதியிலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆறில் இருக்கும்போது வேலை விஷயங்களில் வந்து நிறைய அலைச்சல்கள் அங்கங்கே சுற்றுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். வெளிநாடு வெளி மாநிலங்களுக்கு வந்து சுற்றுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். தந்தையோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருந்து கேது தசாபதி கேது வந்து நாலில் சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது உங்கள் மனைவிக்கும் உங்கள் அம்மாவுக்கும் நிறைய கருத்து வேறுபாடு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிதுன லக்னமாக சுக்கிர தசாபதினு சுக்கிரன் சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எட்டில் இருக்கும்போது ரொம்ப கவனம் தேவை. உங்களுக்கு உங்கள் ஒய்ஃபுக்கும் தேவையில்லாத ஒரு மன சஞ்சலங்கள், ஒரு வாக்குவாதங்கள், கேவலமாக பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் சமாதானம் ஆகிடுவீங்க. பட் இருந்தாலும் அந்த மனக்காயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் நாவினார் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாதே, நாவினால் சுட்ட வடுவா. ஸோ அது ஒரு குறள் இருக்குது. ஸோ அதனால் வந்து பேசும்போது கொஞ்சம் ஜாகிரதையாக பேசுறது ரொம்ப பார்த்து இது பண்ணிக்கிங்க. ம் ஓகேங்களா? மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்புனா ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ பிரார்த்தனை பண்ணுங்கள். இப்போ பார்க்க போகிறது tip of the week of the week. So tip of the வீக்கில் வந்து கண் திருஷ்டி. ஸோ கண் திருஷ்டிங்கிறது இருக்கா இல்லையானா அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும் கண் திருஷ்டி எப்படி இருக்குன்றது. உதாரணமாக சொல்ல போனோம்னா சுகி சிவம் அவர்கள் வந்து ஒரு இதில் ஒரு காணொலியில் பார்த்தேன். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் அவர் சொல்லியிருப்பார், நான் நல்ல வீடு கட்டினேங்க, கோயம்புத்தூர் தாண்டி வந்து நல்ல ஒரு பெரிய வீடாக கட்டி நல்ல ஒரு இது இருக்கும்போது அங்கேருந்து ஒருத்தர் வந்தாருங்க. வந்து அந்த வீட்டை பார்த்துட்டு, அப்பா எவ்வளோ பெரிய வீடு, நேயா பேசுகிறதுல வந்து இவ்வளோ சம்பாதிக்கிறியாங்கன்னு கேட்டார். அவர் சொல்லி இப்படி போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஸ்கிட்டாகி காலில் விழுந்து காலில் ஒரே பிர பிரச்சனையாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி விஷயங்களை ஏற்படுத்தும். என் கண் திருஷ்டிங்கிறது வந்து பெரிய அளவில் பாதிக்குமானா கண்டிப்பாக பாதிக்குங்க. ஸோ ஏன்னா சில பேர் வந்து தன்னால் இப்படி வாழ முடியலங்கிற ஏக்கத்தில் வந்து ஐயோயோ அப்படி இப்படி வாழ்றாடேங்கிற மாதிரி ஏக்கங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. பட் அது வந்து மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் தான். இது வந்து வேறு யாரையும் சொல்லி இது புண்ணியம் கிடையாது. அது வந்து ஒரு ஜெலஸை கண்டிப்பாக நிறைய பேருக்கு ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அந்த மாதிரி கண் திருஷ்டியை என்னென்னலாம் பண்ணி கிளியர் பண்ணலாங்கிறத தான் இதில் பார்க்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ப்ளேஸில் இருக்கிறது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு. சப்போஸ் நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து ஒரு பெரிய மேடையில் பேசிட்டோ இல்லை ஒரு பெரிய ஒரு பாப்புலரான ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரீங்கன்னா நீங்கள் குளிக்கும்போது ஒரு கைப்பிடி, சும்மா ஒரு கைப்பிடி கல் உப்பு எடுத்து தண்ணியில் போட்டு அது குளிங்க. குளிக்கும்போது அந்த நெகட்டிவிட்டி அந்த கண் திருஷ்டிலாம் இருக்கும். ஏன்னா வந்து நீங்கள் அந்த அப்படியே போய் படுத்தீங்கன்னு வைங்களேன், என்ன தான் குளிச்சுட்டு நீங்கள் நார்மலாக படுத்தீங்கன்னா உடம்பு ரொம்ப பெயினாக இருக்கும். நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சபையில் பேசிட்டோ ஒரு பெரிய பாப்புலரான ஒரு விஷயங்களை போயிட்டு வரும்போது அந்த உடலில் வந்து அந்த பெயினை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இதை வந்து நான் ஒரு நண்பர்கிட்ட கேட்டிருக்கேன். அவர் ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர். அவர் வந்து பார்த்திங்கன்னா சுமன் வந்து பார்த்திங்கன்னா டெய்லி வந்து ஷூட் போயிட்டு வந்துட்டாருன்னா நடிகர் சுமன் திருஷ்டி சுற்றி போடுவாங்களாம். அப்போ கேட்பாங்களாம், ஏன் திருஷ்டி சுற்றி போடுறீங்கன்னா, ஐயோ அது போடலைன்னா தூங்க முடியாதுங்க, அவ்வளோ டென்ஷனாக இருக்குன்ற மாதிரி அந்த ஸ்பைனில் வந்து ரொம்ப வலியை கொடுக்கும், ரொம்ப ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ பவர் இருக்குங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உப்பு நீங்கள் வந்து தண்ணியில் போட்டு கலந்து கு கல் உப்பை போட்டு குளிச்சிங்கன்னா அந்த நெகட்டிவிட்டியை கிளியர் பண்ணும். அதுக்கப்புறம் வீடு, சில பேர் வந்து வீடு வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தா ஐயோ எப்படி இருக்குது எப்படி இருக்குன்னுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்க வந்து நாலா பக்கம் வந்து கல் உப்பை வந்து வச்சு உங்களுக்கு வந்து அதை வந்து ஒரு பேப்பரில் எடுத்துங்க. ஸோ அந்த கல் உப்பு வந்து வச்சுட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து அந்த அந்த உப்பை எடுத்து, ஏன்னா அது நெகட்டிவிட்டி எல்லாம் அப்சர்வ் பண்ணும். ஸோ அந்த உப்பை கொண்டு போய்ட்டு ஓடுற தண்ணியில் விட்ருங்க. ஸோ அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து வீட்டிலேருந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு திருஷ்டி கழியறதுக்கான விஷயங்கள். அதுக்கப்புறம் அடுத்தது வந்து ஒரு பெரிய விஷயம் என்னென்னா இப்போ பூசணிக்காய். பூசணிக்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பலி கொடுக்கறதுக்கான ஈடு இணையான ஒரு பொருள் தான் வந்து பூசணிக்காய். ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஏன் பூசணிக்காய் உடைக்கிறாங்கன்னா, ஆடு மாடுலாம் சில பேர் வெட்டுவாங்க. எதுக்குன்னா அது பலி கொடுத்தோம்னா அந்த நம்மக்கிட்ட இருக்க அந்த துர் சக்திக்கெல்லாம் போயிருங்கிறதுக்காக பண்ணுவாங்க. பட் நம்ம வந்து இப்போ அந்த மிருக வதையெல்லாம் போக வேண்டாம். ஸோ அதுக்காக வந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து உடைச்சாலே கூட போதும். எலுமிச்சம்பழத்துக்கு வந்து அந்த அப்சர்வேஷன் பவர் ரொம்ப ஜாஸ்தி. ஒரு மாந்திரிகமோ ஒரு ஏடாகுடமான ஒரு விஷயங்கள் நெகட்டிவிட்டி வந்து அப்சர்வ் பண்ணி அது கிளியர் பண்ணுறதுக்கான விஷயங்கள் எலுமிச்சம்பழத்துக்கு இருக்குது. ஸோ அதுவும் பண்ணலாம். ஸோ உப்புலாம் வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகும். அதே மாதிரி நெகட்டிவிட்டியான ஒரு ஃபீல் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது, வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரி அன்ஈஸியாக இருக்குங்க, நிம்மதியாகவே இல்லைங்க, ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னா சாம்பிராணி புகை போடுங்க. அந்த சாம்பிராணி புகையில் வந்து ஒரு கொஞ்சம் குங்குளியம், வெண்கடுகு, வெண்கடுகு இது குங்குளியமும் வெண்கடுகும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். ஸோ அதையும் வந்து சேர்த்து போட்டு வீட்டில் போடும்போது நல்லா அந்த ஃபீல் பார்த்திங்கன்னா அந்த நெகட்டிவிட்டிலாம் போய் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இந்த பேய் ஓட்டுறவங்க நிறைய அந்த ஒரு மாதிரி பில்லி சுண்ணி இருக்க பயம் இருக்கவங்கலாம் வந்து இதை தான் போட சொல்லுவாங்க. நீங்கள் இது போடுங்க, வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவிட்டி கண்டிப்பாக இருக்கும். ஸோ நல்ல விஷயம் நல்லா மாற்றம் இதெல்லாம் பண்ணி பாருங்கள், சிறப்பான பலன்கள். ஏன்னா நிறைய பேர் சொல்லலாம், சார் திருஷ்டிலாம் இருக்கா சார், என்ன சார் சும்மா கதை வரீங்கன்னா பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக திருஷ்டிலாம் இருக்குது. அது வந்து அனுபவிச்சவங்களுக்கு தெரியும் எப்படியெல்லாம் அடிபட்டாக்கிட்டு. ஸோ அதனால் கண்டிப்பாக நிறைய குழந்தைகள் கூட பார்த்திங்கன்னா சாமிங்காக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா நாலு பேர் வந்து கொஞ்சம் பொத்துன்னு பார்த்து கீழே வந்து அடிபட்டுரும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். அதனால் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் வச்சு குழந்தைகளை சுற்றி போடுறது, இந்த மாதிரி கல் உப்பு வச்சு குளிக்கிறது, இதெல்லாம் வந்து நெகட்டிவிட்டியை கண்டிப்பாக கிளியர் பண்ணி சிறப்பான வாழ்க்கை கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.